Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றோம். பிரியமானவர்களே, நாம ஒவ்வொரு பேரும் ஆண்டவரின் வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும்னு ஆண்டவர் விரும்புறாங்க. ஏன்னா ஆண்டவர் ஒரு ஆத்துமா கூட கெட்டு போவதை விரும்ப மாட்டாங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு கேள்வி, நாம ஆண்டவரின் வருகைக்கு பாத்திரராய் இருக்கிறோமா? ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினொன்றுல நீங்க பார்க்கும்போது, மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டுமென்று அப்படின்னு பார்க்கலாம். அப்படின்னா நாம ஆண்டவரின் வருகைக்கு எப்படி பாத்திரராய் மாற முடியும்? இந்த சின்ன செய்தியில ரெண்டு காரியங்களை முன்வைத்து பார்க்கலாம். முதலாவதாக ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று மூன்றுல உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அப்படின்னு பார்க்கலாம். பிரியமானவர்களே, அதாவது நமக்கு நியமிக்கப்பட்ட உபத்திரவங்களை தாண்டி தேவனோடு வாழும் தன்மை நமக்கு வேணும். உலகமானது உபத்திரவம் நிறைந்ததுதான். இந்த உபத்திரத்தின் வழியாக ஆண்டவர் நம்மை அவங்க வருகைக்கு பாத்திரவான்களாக மாற்றுகிறார். ரெண்டாவது பார்க்கும்போது ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஏழுல ரெண்டாவதாக பரிசுத்தத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். பரிசுத்தம்னா என்ன? சிந்தனை, செயல், பேச்சு, அவய பரிசுத்தம் பிளஸ் இருதய பரிசுத்தம் பிளஸ் ஆண்டவரின் கட்டளைகளுக்கு முழு மனதோடும் ஆத்மாவோடும் கீழ்ப்படிதல். அதாவது உங்களால் என்ற அளவுக்கு நீங்க பரிசுத்தமாய் வாழுங்க. இன்னைக்கு ரெண்டு காரியங்கள் பார்த்தோம். தம்முடைய ராஜ்யத்திற்கு அழைத்த தேவனுக்கு நாம பாத்திரராய் வாழ வேண்டும். எப்படி? முதலாவது உபத்திரவங்களை சகிக்க வேண்டும், அதற்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு தருவாங்க. ரெண்டாவதாக முழுமையான பரிசுத்தம். பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.